ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத பண வரவை தரும் மந்திரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான தேவைகளுக்காக பணத்தை சம்பாதிக்க வேணும்ன்ற ஆசைப்படுவோம். பணத்தை சம்பாதிக்கிறது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை இல்லையா? அதாவது அதையும் மீறி நாம் சம்பாதித்தாலும் சம்பாதித்த பணத்தை வைத்து நம்மளுடைய தேவைகளை அவ்வளவு எளிதில் பூர்த்தி செய்து கொள்ளவும் முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் நியாயமான முறையில் பணத்தை சம்பாதிக்கவும், சம்பாதித்த பணத்தை நியாயமான வழிகளில் வீண் விரயம் இல்லாமல் செலவு செய்யவும், கடன் பிரச்சனை இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழவும், அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை திருப்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த பணம் நம்மிடம் திரும்பி வரணும்னு சொன்னாலும் அனுதினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். அப்படி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து அனைத்து விதமான பணம் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து வெளிவருவதற்கு உதவக்கூடிய ஒரு மந்திரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு குழந்தை பிறந்த நொடியில இருந்து அது இறக்கும் தருவாய் வரை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் பணம் என்பது மிகவும் முக்கியமானதாகத்தான் தேவைப்படுகிறது இல்லையா? அந்த குழந்தை வளர்வதற்கும் சரி, படிக்கிறதுக்கும் சரி, வேலையில சேர்வதற்கும் சரி, திருமணம், குழந்தை பேர் என்று நம்மளுடைய வாழ்க்கையில பலவிதமான கட்டங்கள்ல பண தேவை என்பது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் தான் பணத்தை தரக்கூடிய மகாலட்சுமி தாயாரை அனுதினமும் நாம வழிபாடு செய்யணும். இந்த மந்திரத்தை கூறுவதற்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாதா, பூஜைகள் கிடையாது, வழிபாடு கிடையாது. அனுதினம் பணம் வேண்டுமென்றால் தினமும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். குறைந்தபட்சம் 5 நிமிடம் மட்டும் கூறினால் போதும். இந்த மந்திரத்தை கூறுவதற்கு குளித்திருக்க வேணும், அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாதா, சுத்தமாக இருக்கணும் என்ற எந்த நிபந்தனையும் கிடையாது. முழு மனதோடு ஆத்மார்த்தமாக அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து மகாலட்சுமி தாயாரை நினைச்சு குறைந்தபட்சம் 5 நிமிடம் மட்டுமாவது இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். அதிகபட்சம் நீங்கள் எவ்வளவு நேரம்னாலும் சொல்லலாம், பிரச்சனை கிடையாதா. அந்த மந்திரம் தான் என்னன்னு சொன்னால் மகாலட்சுமி தாயாரின் மந்திரமான ஸ்ரீம் ஐஸ்வர்யம். இந்த மந்திரத்தை முழு மனதோடு நாம் கூற கூற நமக்கு மகாலட்சுமியின் அருளால் ஐஸ்வர்யம் பெருகும். எளிமையான இந்த 2 வார்த்தை மந்திரம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண தேவைகளை பூர்த்தி செய்யும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.